ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர திருவிழாவில் 5ஆம் நாளான இன்று பெரியாழ்வார் மங்களாசாசன வைபவம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். 108 திவ்ய தேசங்களில் முக்கியமான ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் பிரசித்தி பெற்ற ஆடிப்பூர தேரோட்ட திருவிழா கடந்த 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முதல் நாள் இரவு 16 வண்டி சப்பரமும், இரண்டாம் நாளில் ஆண்டாள் சந்திரபிரபை வாகனத்திலும் ரங்கமன்னார் சிம்ம வாகனத்திலும், மூன்றாம் நாளில் ஆண்டாள் தங்கப்பரங்கி நாற்காலியிலும் ரங்கமன்னார் ஹனுமன் வாகனத்திலும், நான்காம் நாள் விழாவில் ரங்கமன்னார் கோவர்தனகிரி ஸ்ரீ கிருஷ்ணர் அலங்காரத்திலும் ஆண்டாள் சேஷ வாகனத்திலும் எழுந்தருளி வீதிபுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். ஆடிப்பூர திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான பெரியாழ்வார் மங்களாசாசன வைபவம் இன்று காலை நடைபெற்றது. இன்று காலை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் உள்ள ஆடிப்பூர கொட்டகையில் பெரியாழ்வார் எழுந்தருளினார். அதன்பின் ஆடிப்பூர கொட்டகையில் எழுந்தருளிய ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய பெருமாள், செண்பகத்தோப்பு கட்டழகர் கோவில் சுந்தரராஜ பெருமாள், திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாள், நின்றநாராயண பெருமாள் கோவில் திருத்தங்கலப்பன், ஆண்டாள் ரங்கமன்னார் ஆகியோருக்கு பெரியாழ்வார் மங்களாசாசனம் செய்து வைத்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இன்றிரவு 10 மணிக்கு மேல் 5 கருட சேவை நடைபெற உள்ளது. இதில் பெரிய பெருமாள், ஸ்ரீரங்கமன்னார், திருத்தங்கலப்பன், சுந்தரராஜ பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள் ஆகியோர் கருட வாகனங்களிலும், ஆண்டாள் பெரிய அன்ன வாகனத்திலும், பெரியாழ்வார் சிறியன்ன வாகனத்திலும் ஆண்டாள் கோவிலில் எழுந்தருளி ரத வீதிகளில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளனர். ஆடி வெள்ளிக்கிழமை வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் தரும் ஸ்ரீ வீரமா காளியம்மன் ஆலயத்தில் 22ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். மாலையில் 108 குத்துவிளக்கு பூஜை. தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ வீரமா காளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல் இவ்வாண்டு இவ்விழா நேற்று வடவாறு முனியாண்டவர் ஆலயத்திலிருந்து பறவை காவடி, பால்குடம், முளைப்பாரி எடுத்து நான்கு ராஜ வீதிகளிலும் வலம் வந்து ஆலயம் வந்தடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலையில் ஸ்ரீ வீரமா காளியம்மனுக்கு சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு 108 குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. குழந்தை பேரில்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை விலகி திருமணமும் நடைபெறுகிறது என்பது ஐதீகம். இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சியின் தொடக்கமாக நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை அரசு வேம்பு மரத்துக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ வீரமா காளியம்மன் விழா குழுவினர்கள், கிராமவாசிகள், தெருவாசிகள், மாரியம்மன் கோவில் நாடார் இளைஞர் மன்றத்தினர் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
ஆடி 18ஆம் பெருக்கினை முன்னிட்டு நெல்லை தாமிரபரணி நதிக்கரையில் புதுமண தம்பதிகள் உட்பட ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தாலி பிரித்து கட்டி சிறப்பு வழிபாடு நடத்தினர். 18 வகையான பலகாரங்கள் தாமிரபரணி நதிக்கு படைத்து சிறப்பு பூஜைகளும் நடத்தப்பட்டது. ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடி 18ஆம் பெருக்கன்று சப்த கன்னிகளை வணங்கி வழிபட்டால் நன்மைகள் பயக்கும் என்பது ஐதீகம். அதேபோல ஆடி 18ஆம் பெருக்கு என்று காவிரி, தாமிரபரணி, வைகை உள்ளிட்ட நதிகளையும் தமிழக மக்கள் பல நூறு ஆண்டுகளாக வழிபட்டு வருகின்றனர். அதன்படி தமிழகத்தில் வற்றாத ஜீவநதியாக ஓடும் தாமிரபரணி நதிக்கரையில் ஆடி 18ஆம் பெருக்கு என்று 18 வகையான நெய்வேத்தியங்கள் படைத்து புதுமண தம்பதிகள் மற்றும் பெண்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து தாலி பிரித்து கட்டும் வைபவம் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி ஆடிப்பெருக்கு இன்றைய தினம் கொண்டாடப்படும் நிலையில் நெல்லை குறுக்குத்துறை தாமிரபரணி நதிக்கரையில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் படித்துறையில் திரளான பெண்கள் தாமிரபரணி நதிக்கு 18 வகையான பலங்காரங்கள் படைத்து சுமங்கலி வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து புதுமண தம்பதிகள் மற்றும் பெண்கள் தாலி பிரித்து கட்டும் சடங்குகள் செய்து தாமிரபரணி அன்னையை வழிபட்டனர். நவ திருப்பதிகளில் ஒன்றான பெருங்குளம் அருள்மிகு மாயக்கூத்தர் திருக்கோவிலில் மகா நிவேதனம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நிகழ்வினை தரிசித்து பிரசாதங்கள் பெற்று சென்றனர். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் நவ திருப்பதி கோவில்களில் 6வது திருப்பதியான தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள பெருங்குளம் அருள்மிகு மாயக்கூத்தர் திருக்கோவிலாகும். இங்கு மூலவர் சுவாமி வெங்கடவாணன், தாயார் அலமேலு மங்கை, குழந்தை வள்ளி. நவகிரகங்களில் இது சனி பகவானுக்குரிய ஸ்தலமாக விளங்குகிறது. இத்திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பெருக்கினை முன்னிட்டு ஸ்ரீ மாயக்கூத்தருக்கு மகா நிவேதன உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான உற்சவம் இன்று காலை 6 மணிக்கு விஸ்வரூப தரிசனத்துடன் ஆரம்பமாயிற்று. தொடக்கமாக காலை சந்தி, திருவாராதனம், நித்தியல் நடைபெற்றது. உற்சவர் ஸ்ரீ குழந்தைவள்ளி தாயார், அலமேர் மங்கை தாயார் சமேத மாயக்கூத்தர் சுவாமிக்கு பக்தி உலா நடைபெற்றது. தொடர்ந்து மூலஸ்தானத்தின் முன் அர்த்த மண்டபத்தில் விசேஷ அலங்கார நவகலச திருமஞ்சனம் நடைபெற்றது. இதற்காக தாமிரபரணி நதியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டது. நவகலசங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு புண்ணியாக வாஜனம், கும்ப பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து வேத விற்பனர்கள் தைத்திரிய உபனிஷத் கூற பெருமாள் தாயாருக்கு பால், தயிர், இளநீர், தேன், மஞ்சள், வாசனை பொடி, சந்தனம் கொண்ட அபிஷேகம் நடைபெற்றது. நிறைவாக பூஜிக்கப்பட்ட நவகலச திருமஞ்சனமும் சங்கத்தாரை வழியாக செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு சர்க்கரை பொங்கல், புளியோதரை, கதம்ப சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் மற்றும் சீர்பட்சணங்களாக லட்டு, வடை, முறுக்கு, மைசூர் பாகு, தட்டை, பழவகைகள், உலர்பழங்கள் என 18 வகையான பிரசாதங்கள் மகா நிவேதனமாக சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பெருமாள் தாயாருக்கு மகா திருவாராதனம், நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. சாற்றுமுறை கோஷி நடைபெற்று தீர்த்த பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு புதுமண பெண்கள், சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றி வழிபாடு செய்தனர். திருக்கோவிலில் திரளான பக்தர்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் தென் தமிழகத்தில் சிறப்பு வாய்ந்த சிவஸ்தலமாகும். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் திருக்கோவிலில் ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு திரளான பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். ஆடிப்பெருக்கு நாளில் கன்னி பெண்கள் கோமதி அம்மனை வழிபட்டால் சிறந்த கணவர்கள் அமைவார்கள் என்பதும், அதேபோன்று புதுமண பெண்கள் ஆடிப்பெருக்கன்று புதிய மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்வதும், சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போட்டுக் கொள்வதும், இதனால் கணவனின் ஆயுள் நீடிக்கும் என்பதும் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் ஆடிப்பெருக்கு விழாவை தொடர்ந்து சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போட்டுக்கொண்டும், புதுமண பெண்கள் புதிய மஞ்சள் கயிறை மாற்றியும் புதிதாக கட்டிக்கொண்டும் ஐதீகத்தின்படி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர். மேலும் பக்தர்கள் மாவிளக்கு எடுத்தும் மகாதீபம் ஏற்றியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்திக் கொண்டனர். ஆடிப்பெருக்கன்று குலதெய்வ வழிபாடு சிறப்பு என்று கருதப்படும் நிலையில் சங்கரன் கோவில் கோமதி அம்மனை குலதெய்வமாக கொண்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள பக்தர்கள் கோவிலில் நீண்ட நேரம் வரிசையாக காத்திருந்து தரிசனம் செய்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொண்டனர். கருவாழக்கரை காமாட்சியம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு 1008 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் அடுத்து கருவாழக்கரையில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த காமாட்சியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. குழந்தை வரம் தரும் முக்கிய ஆலயங்களில் ஒன்றான இந்த ஆலயத்தில் ஆடி 3வது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நேற்று குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனையொட்டி ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் 1008 பெண்கள் வரிசையாக அமர்ந்து அலங்கரிக்கப்பட்ட குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து பூஜை செய்தனர். வேதியர்கள் மந்திரங்கள் ஓத பெண்கள் குங்குமம் மற்றும் மலர்களால் திருவிளக்கிற்கு அர்ச்சனை செய்து நெய்வேத்தியம் படைத்து தீபாராதனை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வீடூர் அணையின் கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலய 25ஆம் ஆண்டு ஆடி உற்சவ பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் அணையின் கரையில் அமைந்துள்ள பொன்னியம்மன் ஆலய 25ஆம் ஆண்டு ஆடி உற்சவ பெருவிழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பொன்னியம்மன் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து குளக்கரை சென்று கரகம் ஜோடித்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து சக்தி கரகம் மற்றும் செடலும் அணிந்து கொண்டு பல்வேறு விதமான வாகனங்களில் தொங்கிக் கொண்டு மற்றும் செடல் அணிந்து இழுத்து ஆலயத்தை வந்தடைந்தனர். தொடர்ந்து விரதமிருந்த பக்தர்கள் அக்னிச்சட்டி ஏந்தி கோவிலை வலம் வந்தனர். மேலும் உச்ச விழாவின் முக்கிய நிகழ்வான கூழ்வார்த்தல் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் வீடூர் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வீடூர் ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், அரிசி மாவு மற்றும் பல்வேறு விதமான அபிஷேக பொடிகள் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வெள்ளி கவசத்தில் காட்சியளித்து ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகக் குழுவினர் செய்திருந்தனர். ரெட்டணை மகாசக்தி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு 108 பெண்கள் கலந்து கொண்ட பால்குட ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுரை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் ஆலயத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவிய பொருட்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. மேலும் 108 பால்குடங்களை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயத்திலிருந்து ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் ஆலயத்திற்கு 108 பெண்கள் கலந்து கொண்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் ராசிபுரம் நித்திய சுமங்கலி அம்மனுக்கு காமாட்சி அலங்காரம், பக்தர்கள் சுவாமி தரிசனம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்று ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் முக்கிய விசேஷ தினங்களில் ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆடி மாதம் 3ஆம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மனுக்கு முக்கிய அபிஷேகங்களான பால், தயிர், மஞ்சள், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர் போன்ற வாசனை திரவியங்கள் அபிஷேகம் நடைபெற்று பின்னர் ஸ்ரீ நித்திய சுமங்கலி அம்மனுக்கு வெள்ளிக்காப்பு அணிவித்து ஸ்ரீ காமாட்சி அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆடி மாதம் 3ஆம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி 3ஆம் வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்காரம், ஏராளமான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் உள்ள மகாமாரியம்மன் ஆலயத்தில் இன்று மகாமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று வருவதால் உற்சவர் மகாமாரியம்மனுக்கு பல வகையான வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் மகாமாரியம்மனை வணங்கி சென்றனர். தமிழ் புத்தாண்டு தினம் என்பதால் அதிகாலை முதல் பக்தர்கள் தரிசனம் பெற்று வருகின்றனர்.
ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு திண்டுக்கல் வெக்காளியம்மன் கோவிலில் 31வது வருடமாக பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். திண்டுக்கல் RM காலனியில் உள்ள வெக்காளியம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பெருக்கு தினத்தினை முன்னிட்டு உற்சவ விழா நடைபெற்று வருகின்றது. அதன் அடிப்படையில் 31ஆம் ஆண்டு உற்சவ விழா இன்று நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ வெக்காளியம்மன் பரிவாரங்களான ஸ்ரீ வெற்றி விநாயகர், ஸ்ரீ பாலநாகம்மாள் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபதூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவில் எதிரே அமைக்கப்பட்டிருந்த பூக்குழியில் பக்தர்கள் தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். இதில் பக்தர்கள் குழந்தைகளை தூக்கிக் கொண்டும் முகத்தில் அலகு குத்தியும் அக்னி சட்டியை ஏந்தியும் தீமிதித்தனர். திண்டுக்கல் மாநகர் RM colony, Govindapuram, Ramanathapuram, Rajakkapatti, Chettinayakkanpatti, Arivu திருக்கோயில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற பரவசத்துடன் தீமிதித்தனர். விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் தரிசனம் பெற்று சென்றனர். விழா ஏற்பாடுகளை RM colony auto ஓட்டுநர் உரிமையாளர் சங்கத்தினரும் ஊர் பொதுமக்களும் செய்திருந்தனர். பழனியில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு சித்தர் போகர் புலிப்பாணி எழுதிய ஓலைச்சுவடிகளுக்கு மலர் வழிபாடு நடைபெற்றது. பழனி மலை அடிவாரத்தில் சித்தர் போகரின் சீடர் புலிப்பாணி ஆசிரமம் அமைந்துள்ளது. ஸ்ரீமத் போகர் புலிப்பாணி ஆசிரமத்தில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு போகர் புலிப்பாணி சித்தர்களின் ஓலைச்சுவடிகளுக்கு மலர் வழிபாடு நடைபெற்றது. தொட்டிச்சி அம்மன் புலிப்பாணி சித்தருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றன. பல நூறு ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வரும் சித்தரின் ஓலைச்சுவடிக்கு மலர் வழிபாடு செய்யப்பட்டு தீபாராதனை நடத்தப்பட்டது. பல்வேறு ஊர்களிலிருந்து வந்த பக்தர்கள் சித்தர்களின் ஓலைச்சுவடிகளை வணங்கினர். பழனி ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி பாத்திர சுவாமிகள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். மதுரையில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு வைகை ஆற்றிலிருந்து 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் பாரம்பரிய முறைப்படி அக்னி சட்டி ஏந்தி அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதம். பல்வேறு அம்மன் கோவில்களில் இந்த சமயங்களில் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் மதுரை மதிச்சியம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அங்காளம்மன் கோவில் ஆடி மாத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த கோவிலில் நடைபெறும் திருவிழாவில் பல்வேறு திருநங்கைகள் பங்கேற்பார்கள். மதுரை மட்டுமன்றி பிற மாவட்டத்திலிருந்தும் ஆடி மாதத்தில் நடைபெறும் இந்த திருவிழாவில் இங்கு வந்து தரிசனம் செய்வார்கள். இந்த நிலையில் ஆடி மூன்றாவது வெள்ளியை முன்னிட்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்வான வைகை ஆற்றிலிருந்து அக்னிசட்டி ஏந்தி வரும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் 150க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் பங்கேற்றனர். முன்னதாக வைகை ஆற்று பகுதியில் பாரம்பரிய முறைப்படி சிறப்பு பூஜையில் பங்கேற்ற திருநங்கைகள் அதன் பின் நேர்த்திக் கடனை செலுத்தும் விதமாக வேல் குத்தியும் எலுமிச்சம்பழத்தினை ஊசி வாயிலாக உடம்பில் குத்தியும் அலங்கரித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். அதன்பின் அங்கு நடனமாடியவாறு அக்னிச்சட்டி ஏந்தி வேல் குத்தியும் மத்திச்சியம் பகுதியில் அமைந்துள்ள அங்காளம்மன் கோவில் வரை ஊர்வலமாக சென்று வழிபட்டனர்.
ஆடிப்பெருக்கை முன்னிட்டு அழகர் மலையில் உள்ள அருள்மிகு ராக்காயம்மன் கோவிலில் குவிந்த பக்தர்கள். நூபுரகங்கை தீர்த்த தொட்டியில் புனித நீராடி சுவாமி தரிசனம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அழகர் மலையின் உச்சியில் அமைந்துள்ளது அருள்மிகு ராக்காயம்மன் கோவில். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு இங்குள்ள நூபுரகங்கை தீர்த்த தொட்டியில் புனித நீராட ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். இங்குள்ள தீர்த்த தொட்டியில் வழிந்தோடும் திருமாலின் திருவடி சிலம்பிலிருந்து தோன்றிய புனித தீர்த்தமான நுபுரகங்கை என்ற சிலம்பாற்று தீர்த்தத்தில் நீராடும் பக்தர்கள் அங்குள்ள ராக்காயம்மனை வழிபட்டு தீர்த்தத்தை கேன்களில் பிடித்து தங்களது இல்லங்களுக்கு எடுத்து செல்வர். புனித தீர்த்தத்தை பூஜை அறையில் வைத்து குலதெய்வ வழிபாடு செய்யும் மக்கள் அதனை வயல்வெளிக்கு எடுத்து சென்று தெளித்து ஆடிப்பட்டம் தேடி விதை என்கிற பழமொழிக்கேற்ப விதையிட்டு தங்களது விவசாய பணிகளை இன்று தொடங்குவர். அவ்வாறு செய்தால் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்க தொடங்கும் என்பது அவர்களது நம்பிக்கையாக உள்ளது. அதன்படி ஆடிப்பெருக்கை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் மேலூர், உரங்கான்பட்டி, அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி, கள்ளந்திரி, வெள்ளலூர் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு தென் மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இன்று அதிகாலை முதற்கொண்டே அழகர் மலை ராக்காயம்மன் கோவிலில் குவிந்துள்ளனர். இவர்கள் நீண்ட வரிசையில் நின்று தீர்த்த தொட்டியில் புனித நீராடி வருகின்றனர். மேலும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக ஏராளமான காவலர்களும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆடி திருவிழாவின் 5ஆம் திருநாள் நிகழ்வாக ஸ்ரீ பர்வதவர்தினி அம்பாள் யானை வாகனத்தில் எழுந்துருளி வீதி உலா. உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் ஆடி திருக்கல்யாண திருவிழாவின் உற்சவம் திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி வரும் 14ஆம் தேதி வரை 17 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் ஆடி திருக்கல்யாண திருவிழா கொடியேற்றத்துடன் திங்கட்கிழமை தொடங்கிய நிலையில் 5ஆம் நாளான நேற்றிரவு 8 மணி அளவில் நாயக்கர் வாசலில் சிறப்பு தீபாராதனை முடிந்து அருள்மிகு ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்பாள் யானை வாகனத்தில் மண்டகப்படியில் எழுந்தருளி அருள் பாலித்தார். பின்னர் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் 4 ரத வீதிகள் வழியாக ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்பாள் யானை வாகனத்தில் வீதி உலா நடைபெற்றது. அம்பாளை தரிசிக்க ஏராளமான வெளிமாவட்ட வெளிமாநில பக்தர்கள் சுவாமி தரிசனம் பெற்று சென்றனர். இந்த ஆடி திருக்கல்யாண திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக 4ஆம் தேதி ஆடி அமாவாசையும் அதே நாளில் ஸ்ரீராமர் தங்க கருட வாகனத்தில் புறப்பாடாகி அக்னி தீர்த்த கடற்கரையில் தீர்த்தம் கொடுக்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. 8ஆம் தேதி திருத்தேரோட்டமும் அன்றைய தினம் மாலை சுவாமி அம்பாள் தவசு மண்டகப்படியில் மாலை மாற்றுதலும் தவசு மண்டபடியிலிருந்து அம்பாள் வீதி உலா 9ஆம் தேதி இரவு ராமநாத சுவாமிக்கும் ஸ்ரீ பர்வதவர்தினி அம்பாளுக்கும் திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறுகிறது. அதேபோல நாள்தோறும் காலை மற்றும் இரவு நேரங்களில் 17 நாட்கள் அம்பாள் 4 ரத வீதிகளில் வீதி உலா நடைபெறும்.
கோனை பூரணி பொற்கலை சமேத ஐயனார் கோவிலில் 48வது மண்டல அபிஷேக நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா கோனை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ ஐயனார் கோவில் புதிதாக கட்டப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்று தினந்தோறும் மண்டல அபிஷேக பூஜை நடைபெற்று வந்த நிலையில் இன்று 48வது மண்டல அபிஷேக நிறைவு விழா நடைபெற்றது. இந்த விழாவை முன்னிட்டு ரக்ஷாபந்தனம், கும்பகலச அலங்காரம் செய்து யாகசாலை குண்டம் அமைக்கப்பட்டு புரோகிதர்கள் யாக மந்திரங்கள் முழங்க பூர்ணாகதி குண்டத்தில் சார்த்தப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக பூரணி பொற்கலை சமேத ஐயனார் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்று யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட கலசங்கள் மேளதாளங்கள் முழங்க திருக்கோவிலில் வலம் வந்து கலசங்களின் புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பல வகை வண்ணமயமான பூக்களால் சுவாமிக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பூரணி பொற்கலை சமேத ஐயனார் சுவாமி, வீரபத்ரன், ஸ்ரீ சப்த கன்னிகள் மூலவருக்கு கலசங்களின் புனித நீர் ஊற்றப்பட்டு மண்டல அபிஷேகம் நடைபெற்றது. இந்த 48வது மண்டல நிறைவு விழா பூஜையில் கோனை மற்றும் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் தர்மகத்தா சுப்பிரமணியன் உள்ளிட்ட அனைத்து உபயதாரர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். மண்டல அபிஷேக நிறைவு விழா பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவில் ஆடி மாதம் 3ஆம் வெள்ளிக்கிழமையொட்டி ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. மேலும் 108 பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காக வேண்டி 108 தீப விளக்கேற்றி வழிபாடு. சிறப்பு விளக்கு பூஜையை ஒட்டி பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியும் அம்மன் ஊஞ்சல் சேவையும் நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ ஆதி காமாட்சியம்மன் கோவில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ஆதி காமாட்சி ஆதிபீடா பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாதம் 3ஆம் வெள்ளிக்கிழமையை ஒட்டி 108 பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காக வேண்டிக் கொண்டு 108 விளக்கு பூஜை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை நிகழ்ச்சியில் விளக்கேற்றி அம்மனை வழிபட்டனர். திருவிளக்கு பூஜையை ஒட்டி ஆதிபீடா பரமேஸ்வரி காளிகாம்பாள் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு லக்ஷ்மி, சரஸ்வதி தேவிகளுடன் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து கோவிலின் உட்பிரகாரத்தில் வலம் வந்து பின் கோவிலில் கொலு மண்டபத்தில் எழுந்தருளினார். சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய ஆதி காமாட்சி அம்மன் ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. சிறப்பு விளக்கு பூஜையை ஒட்டி பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காஞ்சிபுரம் ஸ்ரீ முக்தீஸ்வரர் கோவிலில் திருவிளக்கு பூஜை. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள முக்தீஸ்வரர் கோவிலில் ஆடி வெள்ளிக்கிழமையொட்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சிவனடியார்களில் ஒருவரான திருக்குறிப்பு தொண்ட நாயனாருக்கு சிவபெருமான் முக்தியளித்த பெருமைக்குரிய கோவில் காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள முக்தீஸ்வரர் கோவில். இக்கோவிலில் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையொட்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திரளான பெண்கள் திருவிளக்கு வழிபாட்டில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவின் தலைவர் சரவணகுமார், கோவில் அர்ச்சகர் தினேஷ் குருக்கள் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சி உபயத்தினை பிரகாஷ் சில்க்ஸ் உரிமையாளர் பிரகாஷ் மற்றும் குடும்பத்தினர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் மஞ்சள் குங்குமம், ரவிக்கை உள்ளிட்ட பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.